டிவியின் ஆன்மீக அன்பர்களுக்கு வணக்கம். இந்த பதிவில் கரிநாள் என்றால் என்ன, அந்த நாளில் செய்யக்கூடியவை செய்யக்கூடாதவை குறித்து பார்க்கலாம். முதலில் கரிநாள் என்றால் என்ன என காண்போம். சந்திரனை வைத்து எப்படி சந்திராஷ்டமம் கணக்கிடப்படுகிறதோ அதே போல சூரியனை அடிப்படையாக கொண்டு கரிநாள் கணக்கிடப்படுகிறது. கரிநாள் என்பது சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கும் நாள். கரிநாள் என்றால் நஞ்சு என்பது பொருள். நமது முன்னோர்கள் ஆண்டாண்டு காலமாக ஆராய்ந்து முடிவு செய்து வைத்திருக்கும் நாட்கள் இவை. இந்த நாட்கள் வருடத்திற்கு வருடம் மாறாது. ஒவ்வொரு வருடமும் அதே தேதியில்தான் வரும். தமிழ் மாத தேதிகளில் இந்த நாட்கள் கணக்கிடப்படுகிறது. உதாரணமாக தை ஒன்று, இரண்டு, மூன்று ஆகிய நாட்கள் கரிநாட்கள். இது அஷ்டமி நவமி போன்றோ அல்லது பரணி கிருத்திகை போன்றோ திதிகள் அல்லது நட்சத்திரங்களின் அடிப்படையில் அமைந்ததல்ல, சூரியனின் தீட்சை அடிப்படையில் அமைந்தது. கரிநாட்களில் சுப நிகழ்வுகளை தவிர்ப்பது ஏன் என காணலாம். சூரியனின் தீட்சண்யம் அதிகமாக இருக்கும் பொழுது நமது உடலில் உள்ள அனைத்து சுரப்பிகளும் ஹார்மோன்களும் சராசரியை விட அதிகமாக இருக்கும். இதனால் எளிதில் உணர்ச்சி வசப்பட்டு முடிவுகளை ஆராயாமல் உடனுக்குடன் எடுக்க அதிக வாய்ப்புள்ளது. எனவேதான் இது போன்ற நாட்களில் சுப காரியங்கள் செய்வதை தவிர்க்கிறார்கள். கரிநாளில் திருமணம், சீமந்தம், கிரகப்பிரவேசம் உள்ளிட்ட எந்த நல்ல காரியங்களையும் செய்வதில்லை. மாறாக கரிநாளில் பூஜைகள், ஹோமங்கள் ஆகியவற்றை செய்வதற்கு எந்த தடையும் இல்லை. இது வானவியல் ரீதியாக அறிவியல் பூர்வமாக ஆராய்ந்து நிர்ணயம் செய்யப்பட்ட நாட்களே ஆகும். ஆன்மீக ரீதியாக அப்படியே கடைபிடித்து வரும் விஷயங்களுக்குள் கரிநாள் அடங்காது.